டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் பணிகளை நிறுத்தி வைக்குமாறு மதுரை பா ஜ க சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. மதுரை அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் பணியை நிறுத்துமாறு மத்திய அரசு உத்தரவிடும் வரை டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் பணியை தமிழ்நாடு அரசு மாவட்ட வருவாய் துறையினரும் நிறுத்தி வைக்க வேண்டும் என மதுரை பா ஜ க சார்பில் மாவட்ட தலைவர் சுசீந்திரன் தலைமையிலான பாஜகவினர் மனுவாக ஆட்சியர் சங்கீதாவிடம் வழங்கினர். அப்போது பேசிய பாஜகவினர், டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை நிறுத்தி வைக்குமாறு பாஜக மாநில தலைவர் Annamalai மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டிக்கு கடிதம் எழுதியுள்ளதாக தெரிவித்தனர். அப்போது விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம் என மத்திய அமைச்சர் தெரிவித்துள்ளதாக கூறினார்.
பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் உயர் திரு Annamalai அண்ணன் அவர்கள் மாண்புமிகு புள்ளியியல் துறை அமைச்சர் கிஷான் ரெட்டி அவர்களிடம், குறிப்பாக தமிழகத்திலே மதுரை மாவட்டத்திலே அரிட்டாபட்டி கிராம பகுதியிலே டான்ஸ்டாங் நிறுவனம் புள்ளியியல் துறை மூலமாக சுரங்கம் அமைக்கப் போவதாக மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்கின்றது. இதை விவசாயிகளை பாதிக்கக்கூடிய ஒரு செயலாக பொதுமக்கள் கருத்தில் கொண்டு இது ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் என்று மேலூர் தொகுதி மக்கள் அனைவரும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இது விவசாயத்தை பாதிக்கும், நம் கனிம வளத்தை பாதிக்கும், நம் இயற்கை அங்கே புராண காலத்தோடைய க சுவடுகள் அதிகமாக இருக்கின்றது. இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ஆலோசனை மத்திய அரசிடம் வழங்கிய பொழுது, இது மாநிலத்திலே இருக்கின்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கத்துடைய வேண்டுதலுக்கு இணங்கதான் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கத்துடைய வேண்டுதலுக்கு இணங்க போடப்பட்ட இந்த ஒப்பந்தம் பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றால் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்கான ஆலோசனைகளை மேற்கொள்ளப்படும் பாரத பிரதமர் அவர்களுடன் ஆலோசனைப்படி என்று கூறியிருக்கின்றார்கள். பாரத பிரதமர் அவர்களும் பொதுமக்களை பாதிக்கின்ற எந்த ஒரு திட்டமும் மதுரையிலே அமுல்படுத்தப்படாது என்று கூறியிருக்கின்றார்கள். இதை உடனடியாக நிறுத்திவிட்டு நான் மதுரை மக்களை வந்து நேரடியாக கிராமங்களிலே சந்திக்க இருக்கின்றேன். இந்த செய்தியை நீங்கள் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் தெரிவிக்க வேண்டும் என்று மாநில தலைவர்கள் வலியுறுத்தின்படி நாங்கள் வந்தோம். இப்போ மூத்த தலைவர்கள் எங்களுடைய மாநில பொதுச்செயலாளர் பேராசிரியர் சீனிவாசன், அந்த பகுதியுடைய மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் இவர்கள்லாம் இன்றைய மாலை மாவட்ட ஆட்சித்தலைவரோட ஒப்புதலை பெற்று நேரடியாக சந்திக்க இருப்பதால் மீடியா சந்தித்து விட்டு செல்லலாம் என்று உங்களிடம் இந்த கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே கலை கலாச்சாரத்திற்கும் ஆன்மீகத்துக்கும் பண்பாட்டுக்கும் ஆதரவான ஒரு இயக்கம். நம் மதுரையிலே அது கலை கலாச்சாரம் ஆன்மீகம் நிறைந்த பூமி. மேலூர் பகுதி, அரிட்டாபட்டி, கிடாரிப்பட்டி பகுதி ஆன்மீகம் நிறைந்த பூமி, வரலாற்று சிற்பங்கள் அதிகமாக இருக்கின்ற பூமி, அங்கே இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கின்ற பூமி, விவசாயிகள் முல்லை பெரியார் பாசனம் விவசாயிகளை நம்பியிருக்கின்ற லட்சக்கணக்கான விவசாயிகள் வாழ்கின்ற பூமி.
தொழில் வாழ்வாதாரமே விவசாயமாக கருத்தில் கொண்டு வாழ்கின்ற அந்த பூமியை மத்திய அரசாங்கம் உறுதியாக நம்மளுடைய மாநில தலைவர் Annamalai அவர்களுடைய முயற்சியின் மூலமாக இதை கைவிட முன்வந்திருக்கின்றது. இதை அதிகாரப்பூர்வமான செய்தியை பெற்று மதுரை மக்களிடம் வந்து நான் தெரிவிக்க இருக்கின்ற செய்தியை பதிவு நீங்கள் என்று மாநில தலைவர் சொன்னதுக்கு இணங்க மதுரை பாராளுமன்றத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் உங்களை சந்தித்து இதை சொல்லியிருக்கிறேன்.